டெல் அவீவ் நகரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதாவது தங்களினுடைய பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு தடுத்து வைத்திருக்கக்கூடிய ஐம்பது உயிர் வாழும் பணைய கைதிகளை உடனடியாக விடுவிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கையாலாகாதவர். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒருவரையே நாங்கள் நம்பியிருக்கிறோம். உங்களுக்கு மட்டுமே ஒரு அழகான முடிவை, அதாவது அழகான போர் நிறுத்தம் ஒன்றின் மூலமான உறுதியான முடிவை பெற்றுத்தர முடியும். எனவே நீங்களே தலையிட்டு யாருடன் பேச வேண்டுமோ அவர்களுடன் முறையாக பேசி எங்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை பெற்று தாருங்கள், நல்ல ஒரு முடிவை எடுத்து தாருங்கள் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்து இப்போது ஆர்ப்பாட்டம் நடாத்துகிறார்கள். டெல் அவிவினுடைய குறிப்பாக தலைநகரத்தினுடைய தூதுவர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியினுடைய வீதி சன நெரிசலால் முற்றிலும் மூடப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ரூபி சென், அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினால் பணைய கைதியாக பிடித்துச் செல்லப்பட்டிருக்கக்கூடிய இட்டாய் சென்னினுடைய தகப்பனார், அவர் தெரிவித்திருக்கிறார், ட்ரம்ப் உங்களால் மட்டுமே இதற்கு ஒரு முடிவை பெற்றுத்தர முடியும், உங்களுக்கு மட்டுமே இதனை ஒரு இறுதி வடிவம் கொடுத்து பெற்றுத்தர முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல நதாவ் ருடெஃப் அவர்கள், அதே போல அதாவது லியோர் ருடெஃப் பணைய கைதியாக பிடித்துச் செல்லப்பட்டிருக்கிறார்களே, அவர்களுடைய தகப்பனார், அவரும் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் ஒரு அழகான மிகப்பெரிய ஒரு முடிவை எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். எனவே உங்களால் எது முடியுமோ அதனை செய்து ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக யார் பால்டி, அமீர் கோல்ஸ்டெயின், பவுலினா பட்டிமர் ஆகியோரினுடைய எக்ஸ் தளத்திலே வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிழற்படங்கள் மற்றும் பிரிங் தெம் ஹோம் now என்ற ஒரு எக்ஸ் தளத்திலே முற்றுமுழுதாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி ஆகியவற்றினை சர்வதேச செய்திகள் இப்போது வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த சம்பவம் அப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஜோர்தானினுடைய அம்மான் நகரத்திலே பல ஆயிரக்கணக்கானவர்கள், குறிப்பாக அல் தஃபைலா மாவட்டத்தினுடைய ஜோர்தானினுடைய தலைநகரம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே, குறிப்பாக அம்மானிலே இந்த நக நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறும் பலஸ்தீனத்தினுடைய காசா மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்தும் அவர்கள் குறித்த ஆர்ப்பாட்டத்தை நடாத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைய தினத்தில் மாத்திரம் பலஸ்தீனிலே ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனத்தினுடைய பொதுமக்கள் இந்த இரண்டு தரப்பாரையுமே இலக்கு வைத்துத்தான் இஸ்ரேல் எப்போதுமே தாக்குதல் நடாத்துகிறது. இன்றைய தினத்தில் மாத்திரம் இதேவேளை இன்றைய தினத்தில் மாத்திரம் நூற்று பதினாறு பலஸ்தீனர்கள், இவர்களிலே முப்பத்தி எட்டு பேர் உணவுக்காக ரஃபாவிலே பல இடங்களிலே வந்தவர்கள் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுதான் தற்போதைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்துங்கள், எங்களினுடைய பண கைதிகளை மீட்டு தாருங்கள் என்பதே இஸ்ரேலின் ஒரே கோரிக்கை.